அக்காவுக்கு ஒரு பேலஸ் வாங்கி. ஐயோ டே டிவாசு, இது பெரிய உருட்டல்லடா இருக்கு. எல்லாம் வேண்டிட்டேன் வேண்டிட்டேன் தம்பி. முருகர் கோயில் தான், நம்ம முருகர் தான். சவுண்டு ஸ்பீக், சவுண்டாக தாங்க பேசுகிறேன். அசுக்கு புஸ்கா? ஆமாம், அஸ்கு புஸ்கு தான். சந்தோஷ் ஹாய், அந்தோனி ஹாய். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? நோட்டிஃபிகேஷன் வந்துச்சா? புதுசாக இப்போ நிறைய பேர் பார்த்துட்ருப்பீங்களா, அவங்களுக்காக சொல்கிறேன். Morning 10:30, afternoon 3:30, evening 7:30, 3 time live இருக்கு. ஓகேவா? என் ரீல்ஸ் ஒன்று பார்த்து சிரிப்பு வந்துருச்சா கௌதம்? என்ன ரீல்ஸ் பார்த்தீங்க? சந்தோஷ் ஹாய், மணி ஹாய். வரலையா நோட்டிஃபிகேஷன்? நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா லிங்கேஷ்? என் நேம் நர்மதாமணி. உங்கள் நேம் என்ன? லஸ்க லஸ்க எமோ எமோ. ஹாய் கிருஷ்ணா, welcome. சாப்பிட்டியா கிருஷ்ணா? நிவாஸ் போய் சாப்பிட்டு வா போ. ஓகே, நான் ஜூஸ் குடிக்க போகிறேன். என்ன ஜூஸ் குடிக்க போகிறீங்க அது சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. எனக்கு ஒன்று தான் சொல்லாத டைம்லாம் லைவ் வர 10:30 தான். ஒரு 10 மினிட்ஸ் பிஃபோராக போட்டேன், அவ்வளோதான். உருட்டுலாம் இல்லைக்கா, வாங்கி தரணும்னு ஆசையெல்லாம் இருக்குது, பட் காசு தான் இல்லை. சரிடா தம்பி, சரிடா. சாப்பிட்டாச்சு, பட் பத்தலை. ஏன் பத்தலை? சந்தோஷா, your name Narmada. நீ வேணா கொஞ்சம் ஊட்டி விடு. உங்ககிட்ட ஹாய் சொல்லி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? RK Meenavan hi, white hi, Nisha ஹாய்ங்க. நிஷா இல்லை, நர்மதா. டோரா ஸ்கூல் போயாச்சு போயாச்சு. அவகடாவா? அப்போ எனக்கு வேணும் கொடுங்க. சவுண்ட் கேட்கல, சுத்தமாக கேட்கலையா? Kishore hi, Santhosh hi, Suresh hi, Perumal hi. போயாச்சு ஸ்கூல். கேட்குது. நீ சும்மா கிட்டிங் பண்ண கூட எனக்கு நிஜமா கோச்சிக்கிறீங்க. அப்படியா இருக்கு? டிஸ்கிரிப்ஷன் லைக் பண்ணிட்டு அக்கா. உண்மையில எனக்கு உண்மையில எனக்கு தெரியல. அப்படியா பரிவி? Okay, thank you. Karthik, நீ ரொம்ப ரொம்ப சும்மா இருக்கு. அப்படியா எம், thank you. வணக்கம் கணேசன். கேக்குதா? ஓகே. ஹரிஹா, என்னைய உலகம் தெரியாத பையனை வளர்த்துட்டாங்க. ஐயோ, உங்களுக்கா? அப்படிங்களா? சரிங்க. What will make you happy?
என்னையா கேட்குற நிவாசு? சவுண்டு கேட்கல. உங்களுக்கு ஜூஸ் வேணுமா? Lemon juice. உங்களுக்கு மட்டும் அவகேடோ, எனக்கு மட்டும் லெமன். ஆமா குமுதா, எனக்கு உலகம்னா என்னன்னு கொஞ்சம் சொல்லி குடேன். எப்பொழுது குமுதா வேணா நான். Are you committed? Yes, committed தான். Cute face. வாங்க ஆதிதேவிதை, welcome. Sasitharan, Lingesh, பூ வைக்கலையே. இதோ இருக்கு, கையில தான் வச்சிருக்கேன். ரொம்ப ஒரு மாதிரி கம்ம இருக்கனால வைக்கல. நீ என்ன ரொம்ப அழகா இருக்க. உங்க வீட்டில் அனைவரும் நலமா? நலம் நலம். நீங்க நல்லா இருக்கீங்களா? உங்க வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? அப்போ உன் பேர் குமுதா இல்லையா? பாரு, இது கூட தெரியல. ஐயோ அப்பாவி புள்ளையா. ம். Okay Ramesh, thank you. Thank you. Prakash hi. ஒரு பாப்பா தான், கேர்ள் பேபி. ரொம்ப அழகா இருக்கீங்க முத்துகிருஷ்ணா, thank you. ஒரு என்னைய அடப்பாவின்லாம் சொல்ல மாட்டாங்க, அப்பாவின்னு தான் சொல்லுவாங்க. ஐயோ முருகா, முடியல முருகா. காலைல என்ன சாப்பிட்டீங்க? தோசை சட்னி. நீங்க என்ன சாப்பிட்டீங்க?